கடன் அதிக வட்டிக்கு போகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. அந்த மாதிரி விஷயங்களை கவனமாக இருங்க. தேவையில்லாமல் அதிக வட்டிக்கு வாங்கி பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிற விஷயத்த கொஞ்சம் ஒதுக்கி வைங்க. ஒரு மாதம் தள்ளி வச்சிங்கன்னா கடனே இல்லாமல் நீங்கள் அந்த வேலையை செய்யறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உறுதியாக வரும். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இல்லை சார், நான் ஏற்கனவே கடன் பட்டேன், நிறைய கடன் இருக்குது, இதை ஏதாவது செஞ்சால் தான் என்னால் கடன் அடைக்க முடியும்னு நினச்சிங்கன்னா அது தப்பான எண்ணம். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. உடனே கடன் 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 ஏதாவது ஒன்று செஞ்சு மாட்டிக்கிட்டு இருப்பீங்க. நிறைய மிதுனராசி என்பர்களுக்கு இப்போ இதுதான் பிரச்சனையே. நான் திடீர்னு பணத்தை போட்டேன் சார், லாஸ் ஆகிட்டுன்னு சொல்லக்கூடியவர்கள், அதேமாதிரி கடன் அடைக்கிறதுக்காக ஷேர் மார்க்கெட்டில் போய் நிறைய பணத்தை இழந்தவங்க, தொழில் எங்கேயா இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு இன்வெஸ்ட் பண்ணி பணம் வராத போனவங்களாம் நிறைய மிதுனராசி என்பர்கள் இருக்கீங்க. மனசுக்குள்ளே வருத்தத்தை வச்சுட்டு இருக்கீங்க. வெளில கூட சில நேரம் சொன்னால் யாராவது அசிங்கமாக பார்ப்பாங்க சார்னு இருக்கீங்க. அந்த மாதிரி நிலை இப்போ மாறுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போல் பணம் இன்வெஸ்ட்மெண்ட்டில் கவனமாக இருங்க, ஜாக்கிரதையாக இருங்க. இந்த காலகட்டத்தில் இடம் வாங்கலாமா சார், வீடு வாங்கலாமா சார், இல்லை இடம் விற்க முடியாமல் இருக்கேன், வீடு விற்க முடியாமல் இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் அதற்கான முயற்சிகள் சிறப்பாக நடக்கும்.